நிறைய பேர் நான் மீட் பண்ணக்கூடிய கிளையண்ட்ஸ் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நான் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு இடம் வாங்கினேன், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 15-20 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஒரு லேண்ட் வந்து அதை how easy it is saleable, அதை பற்றி ஏதாவது கொஞ்சம்.
அந்த நிலமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டோட ஃபோட்டோகிராஃப் வந்து கண்டிப்பாக சேல் டீடோட நீங்கள் என்க்ளோஸ் பண்ணணும்னு இருக்குது. ஏன்னா அவர் இதே 1 crore stick on பண்ணிகிட்டே இருக்காருன்னா நாளைக்கு அதுக்கு ஆஃபர் வரலைன்னா அட்லீஸ்ட் 90 லேக்ஸ்க்கு அவர் விற்றார் கூட நாளைக்கு அந்த வர ஃபண்ட்ஸை வேற எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணான்னா கூட டெஃபினட்டாக he'll be able to realise the money than ஒரு கோடிக்கு வரும் வரும் வரும்னு ஆஃபர் வெயிட் பண்ணுறதுக்குள்ளே இந்த 90 லேக்ஸே அது ஒரு கோடிக்கு மேலேயே கூட போயிடும். இப்போ ஒரு வில்லேஜுக்கு நீங்கள் பிளான் வாங்கணும்னா, அதை மேப் வாங்கணும்னா 200 ரூபாய் கட்டணும் ஆன்லைனில்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ அப்படின்றது ஒரு முதலீட்டு சார்ந்த உரையாடல். இந்த நேர்காணலில் ரெண்டு எக்ஸ்பர்ட்ஸ் அவர்களுடைய கேள்விகளையும் கருத்துக்களையும் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறாங்க. So stay tuned.
Sir, இப்போ Real estate-ல் வந்து லிக்விடிட்டிங்கிறது வந்து சேலஞ்ச், அது எல்லாருமே ஒத்துக்கக்கூடிய விஷயம். இப்போ for example most of the time என்ன நடக்குதுன்னா, நான் வந்து ஒரு நிலம் வாங்கியிருக்கேன், அது வந்து ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். சும்மா ஒரு கேஷுவலாக ஒருத்தர்கிட்ட கேட்குறேன், அவங்க வந்து இப்போ 1 கோடி ரூபாய் போகுது அப்படின்னு சொல்கிறார். இது வந்து ஜஸ்ட்டு ஒரு ஹியர்ஸே, ஓகேயா? ஆனால் நான் என்ன நினச்சிக்கிறேன் அப்படின்னா, இதோடைய வேல்யூ 1 கோடி ரூபா தான் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் when I put for a sale, அப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா 1 கோடி அப்படின்னு சொல்கிறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் போய் அந்த மார்க்கெட் சர்வேலாம் பண்ணவே இல்லை, இதை கேட்டதுனால நான் சொல்கிறேன். பட் அதே சமயத்தில் எனக்கு ஒரு 80 lakh rupees அப்படின்னு சொன்னதாக இருந்தது, 80 or 85க்குனா there are sellers. ஆனால் நான் 1 கோடி நான் காதில் கேட்டதுனால அது குறைஞ்சி நான் விற்க மாட்டேன் அப்படின்ட்டு நான் அடம் பிடிக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான லிக்விடிட்டிங்கிறது வந்து what is the ratio? Say for example நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸுக்கும் எவ்வளோ தூரத்துக்கு கம்மியாக இருந்தால் எடுத்துக்கலாம், அப்படி ஏதாவது ஒரு இது இருந்ததுன்னா?
சார், நீங்கள் கேட்ட அந்த இதுக்கே 50 லேக்ஸ் வாங்கியிருக்காரு. அவர் வந்து ஒரு ஹியர் சேல 1 க்ரோர்னு அவருக்கு வந்து யாரோ சொல்லியிருக்காங்கன்னா அவர் வந்து விற்கிறார். See, the question is two things. இப்போ if he has a necessity to sell அப்படின்னா he can come down. அவர் வந்து அது 1 க்ரோருக்கே நான் நிற்கிறேன் அப்படின்னு நினச்சார்னா அவருக்கு வரக்கூடிய ஆஃபர்ஸ் வந்து அந்த அளவுக்கு வரப்போகிறது கிடையாது. அவர் வந்து if he's going to come down இமீடியட்டாக அவருக்கு லிக்விடிட்டி வேணும், for some reasons he wants to liquidate asset and sell and wants to invest for some commitment which ஹஸ்னா டெஃபினட்டாக ஒரு 10% தாராளமாக இறங்கி வரலாம். ஏன்னா அவர் இதே 1 crore stick on பண்ணிகிட்டே இருக்காருன்னா நாளைக்கு அதுக்கு ஆஃபர் வரலைன்னா அட்லீஸ்ட் 90 லேக்ஸ்க்கு அவர் விற்றார் கூட நாளைக்கு அந்த வர ஃபண்ட்ஸை வேற எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணான்னா கூட டெஃபினட்டாக he'll be able to realise the money than ஒரு கோடிக்கு வரும் வரும் வரும்னு ஆஃபர் வெயிட் பண்ணுறதுக்குள்ளே இந்த 90 லேக்ஸே அது ஒரு கோடிக்கு மேலேயே கூட போயிடும். ஸோ அதில் ஒரு பெரிய, அதாவது வந்து இன்கேஸ் அதுக்கு அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா he has to do some kind of a study or due diligence to find out what is the prevailing price which is going. பக்கத்தில் இருக்கிற ஒரு 4 இடத்துல விசாரிக்கலாம், ஒரு அரை கிலோமீட்டர் ரேடியஸில் விசாரிக்கலாம்.
ரெண்டாவது, அவர் வந்து ஸ்டடி பண்ணுறாருன்னா வேறு ஏதாவது பாசிபிலிட்டி இருக்குது, நாளைக்கு பிற்காலத்தில் கவர்மெண்ட்டில் இந்த இடத்துல ஒரு புதுசாக ஒரு ரோடு போட போகிறாங்க, இல்லை கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் ஏதாவது பெரிய ப்ராஜெக்ட் ஏதாவது வரப்போகிறது, இல்லை அதாவது ஒரு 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 பஸ் ஸ்டாண்ட் வரப்போகிறது, புதுசாக வரப்போகிறது, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஒரு எனி அதர் ஒரு கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஏதாவது வரப்போகிறாங்க, பெரிய இண்டஸ்ட்ரி ஏதாவது வரப்போகிறது அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சுதுன்னா, அவருக்கு வந்து எனக்கு தேவையில்லை, I can still continue for another 6 months ஒரு 1 year ஒரு 1.5 years down the லைன்னா அவர் வந்து he can still hold on to the price. இல்லை எனக்கு இமீடியட்டாக there is a financial commitment எனக்கு தேவைப்படுறது அப்படின்னா அப்போது அவர் 90 லேக்ஸில் விற்றா கூட இமீடியட்டாக லிக்விடேட் பண்ணுறாரு. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்லைக் மியூச்சுவல் ஃபண்ட்ஸு நீங்கள் வந்து லிக்விடேட் பண்ணிட்டு நீங்கள் just across 24 hours to 36 hours நீங்கள் ஃபண்ட்ஸ்லேருந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பணத்தை வந்துட போகிறது. Real estate செக்டர் அப்படி கிடையாது. There is a liquidity issue. But இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா அவருக்கு தேவை ரைட் இமீடியட்டாக வேணும் அப்படின்னா அவர் ஒரு 10% வரைக்கும் இறங்கி வரலாம் சார், அது தப்பு இல்லை
நிறைய பேர் நான் மீட் பண்ணக்கூடிய கிளையண்ட்ஸ் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நான் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு இடம் வாங்கினேன், இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம் ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த அன்றைக்கி வந்து ஏதோ ஒரு 10 வருஷத்துக்கு 15 வருஷத்துக்கு முன்னாடி இருக்காங்க, ஸ்டில் they identify அப்படின்னா அது வந்து பட்டா இல்லை அல்லது அந்த மாதிரி இருக்கக்கூடியது. இப்போ ரீசெண்டாக வாங்கின சேலுங்கிறதெல்லாம் ஓகே, ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஒரு லேண்ட் வந்து அதை how easy it is saleable, அதை பற்றி ஏதாவது கொஞ்சம்.
சார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு கடந்த ஃபியூ மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வந்து என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா photograph of the property for being brought for sale. அதாவது நீங்கள் ஒரு சேல் பண்ணுறீங்கன்னா அந்த நிலமாக இருந்தாலும் சரி வீடாக இருந்தாலும் சரி அந்த வீட்டோட ஃபோட்டோகிராஃப் வந்து கண்டிப்பாக சேல் டீடோட நீங்கள் என்க்ளோஸ் பண்ணணும்னு இருக்குது. அதில் என்க்ளோஸ் பண்ணுறச்சே என்னென்னா உங்களோட ஜியோ கோஆர்டினேட்ஸும் மென்ஷன் ஆகும். ஜியோ கோஆர்டினேட்ஸ்னால் என்ன? லாட்டிடியூட், லாங்கிடியூட், இது ரெண்டுத்தையும் வந்து நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ நீங்கள் வந்து இந்த கடந்த காலத்தில் இனிமேல் இப்போ நீங்கள் வந்து ஒரு 6 மாதமாக நீங்கள் அந்த மாதிரி தான் ப்ரொசீஜர் இருக்குது. அப்போது ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அந்த ப்ரொசீஜர் இருக்குது. இப்போ நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்களோட லாட்டிடியூட் லாங்கிடியூட் எங்கே இருக்குது, நீங்கள் ஃபோனில் போகிறீங்க, இந்த லாட்டிடியூட் லாங்கிடியூட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இடமே தெரியலனா கூட இந்த லாட்டிடியூட் லாங்கிடியூட் வச்சு நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். இனிமே பிற்காலத்தில் இந்த மாதிரி இந்த பழைய பழைய டாக்குமெண்ட்டில் நீங்கள் ஒரு இடம் வாங்கியிருக்கீங்க, இன்றைக்கி அந்த ஏரியாவே நிறைய டெவலப்மெண்ட் ஆகிடுது, இல்லை அந்த இடத்துல டெவலப்மெண்ட்டே இல்லை, புதர் புதராக வளர்ந்து கிடக்கிறது, என்னோடய லேண்டே எங்கே இருக்குதுன்னு என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியாதவங்களுக்கு பிற்காலத்தில் இனிமேல் இந்த பிரச்சனை வராது. ஏன்னா ஜியோ கோஆர்டினேட்ஸ் வச்சு நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இப்போ இந்த கேஸில் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஒரு 15 வருஷம் 20 வருஷம் முன்னாடி நான் ஒரு லேண்டு வாங்கினேன், ஆனால் இன்றைக்கி நான் அந்த லேண்டு பக்கமே போகல, எனது எங்கே இருக்குன்னு எனக்கு தோராயிரமாக எனக்கு இங்கே தான் எங்கேயோ இருக்குன்னு எனக்கு தெரியும், ஆனால் எக்ஸாக்டாக என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியல அப்படின்னா அந்த மாதிரி லேண்டை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு வந்து சர்வேயர் மூலமாக அவர் வந்து அளந்து கொடுப்பார். ஏன்னா அவங்களுக்கு வந்து எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும், அவங்களுக்கு என்னெல்லாம் அது எல்லா அந்த வில்லேஜில் இருக்கிற எல்லா சர்வே நம்பரும் அவங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். அந்த மேப்பை வச்சு அவங்களால பண்ண முடியும். இல்லை நான் சர்வேயர் கொண்டு கூட்டுன்னு வரத்துக்கு முன்னாடி நானே ஏதாவது இதை வந்து பர்சனலாக நானே ஏதாவது ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து பார்க்க முடியும்னா still there are certain avenues. ஏன்னா இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் சார், நீங்கள் வாங்கியிருக்கிறது ஒரு வில்லேஜில் வாங்கியிருக்கீங்க, ஏதோ ஒரு வில்லேஜ்னு எடுத்துப்போம். அதில் சர்வே நம்பர் 30ன்னு வச்சுப்போம். அந்த சர்வே நம்பர் 30 அதில் வாங்கியிருக்கிற சப்டிவிஷன் வந்து 3. அந்த சர்வே நம்பர் 30 3. நீங்கள் அதை ஆன்லைனில் இப்போ நீங்கள் வந்து பட்டா வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணுறீங்கன்னா நீங்கள் அந்த கன்சர்ன் டிஸ்ட்ரிக்ட்டு, தாலுக்கு, வில்லேஜு, அந்த சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் போட்டு உங்கள் பேர் வந்துடும். பட்டாவில் நீங்கள் ஆன்லைன் எடுத்துடுறீங்க, ஓகே ஃபைன். அப்போது அந்த பட்டாக்கு கூடயே ஒரு எஃப்எம்பி ஸ்கெட்ச் இருக்கும். ஸோ அந்த எஃப்எம்பி ஸ்கெட்சுங்கிறது அந்த சர்வே நம்பர் 30ங்கிறது அது சார் எஃப்எம்பினா ஃபீல்டு மேப் சார்.
எஃப்எம்பின்னு?
ஸோ அந்த ஃபீல்டு மேப் ஸ்கெட்சு அந்த ஒவ்வொரு சர்வே நம்பருக்கும் அந்த லேண்டோட பேட்டர்ன் எப்படி இருக்குங்கிறது அது வந்துடும். இப்போ இந்த உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த சர்வே நம்பர் 30ல் வெறும் 3 3 சப்டிவிஷன் தான் இருக்குன்னா 1 சர்வே நம்பர் 30/1 அந்த லேண்டோட பேட்டர்ன் எப்படி இருக்குது சார், 30/2 லேண்டோட பேட்டர்ன் எப்படி இருக்குது, 30/3 அந்த 30/3 அந்த லேண்டோட பேட்டர்ன் எப்படி வருதுங்கிறது நம்ம வந்து ஆன்லைன்லேயே வெரிஃபை பண்ணிக்கலாம். இப்போது அந்த சர்வே நம்பர் 30 எங்கே இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கணுன்னா, இது வந்து தமிழ்நாட்டில் எல்லா வில்லேஜஸும் அக்ராஸ் தமிழ்நாடு எல்லா வில்லேஜ் மேப்பும் இப்போ வந்து ஆன்லைனில் விற்கிறாங்க. ஒரு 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 வில்லேஜுக்கு நீங்கள் பிளான் வாங்கணுன்னா, அதான் மேப்பு வாங்கணுன்னா 200 ரூபாய் கட்டணும் ஆன்லைனில். அது வந்து survey department, Tamil Nadu survey department விற்கிறாங்க. அப்போது அந்த சர்வே டிபார்ட்மெண்ட்டை விற்கிற அந்த வில்லேஜ் மேப்பை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த வில்லேஜில் இருக்க எல்லா சர்வே நம்பரும் தெரிஞ்சிடும். அந்த சர்வே நம்பர் தெரிஞ்சதுக்கப்புறம் சர்வே நம்பர் 30 எங்கே வருதுங்கிறது நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ அந்த மேப்பை வச்சு நீங்கள் சப்சிக்வெண்ட்டாக அந்த இடத்துக்கு நீங்கள் போகிறீங்கன்னா அந்த மேப்பை வச்சு நீங்கள் வந்து அந்த சர்வே நம்பர் 30 எங்கங்கிறது நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அந்த 30ல் நீங்கள் சப்டிவிஷன் 3 இருக்குன்னா அந்த எஃப்எம்பி ஸ்கெட்ச் வச்சு இந்த மேப்பில் இந்த 30/3 எப்படி வருது, அதோட மெஷர்மெண்ட்டை எப்படி இருக்குது, north south east west measurement எப்படி இருக்குங்கிறது நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இது வந்து சர்வேருக்கு நீங்கள் வந்து கூப்பிடாம நீங்களே வந்து இந்த ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னா பண்ணலாம். இல்லை எனக்கு வேண்டாம் சர்வேரை கூப்பிட்டு ஐடென்டிஃபை பண்ணணும்னா டெஃபினட்டாக எந்த ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் எங்களால் ஐடென்டிஃபையே பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. டெஃபினட்டாக சர்வேரை கூப்பிட்டா அந்த கன்சர்ன் வில்லேஜ் சர்வேரை கூப்பிட்டோன்னா you will be able to identify the land.
ரொம்ப சந்தோஷம் சார். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வியூவர்ஸ்க்கு வந்து அங்கங்கே வாங்கியிருப்பாங்க, வேர் அபவுட்ஸே தெரியாது. அது வந்து டெஃபினட்டாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.